Hi friends, நம்ம இன்றைக்கி சிக்கனில் ஒரு சூப்பரான ஒரு கிரில் ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை லைட்டாக வெட்டிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வத்தல் தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 3 ஸ்பூன் தயிர், லெமனை புழிஞ்சு ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஃபுல் லெமன் சேர்க்கேன். லெமன் ஜூஸ் நிறைய சேர்க்கும் போது நல்லா சாப்பிட்டா நல்லா ஜூஸியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த ரெசிபிக்கு நிறைய மசாலா தூள்லாம் கிடையாது, கொஞ்சம்தான். இப்போ நல்ல மசாலாவை மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம மசாலா பொருட்கள்லாம் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். இது ஒரு 4 மணி நேரம் ஊறட்டு நான் அதுக்குள்ளே டிமார்ட்டுக்கு போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்துடுறேன், சில ஜாமான்களை. இப்போ 4.5 மணி நேரம் நல்ல இது மசாலாவில் ஊறிட்டு நானும் டிமார்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். லைட்டாக அப்படி ஒரு மிக்ஸ் பண்ணிப்போம்.
நாங்க டிமார்ட்டுக்கு போகணும்.
நல்லா ஊறி நல்லா தண்ணிலாம் பிரிஞ்சு நல்லா ஜூஸியாக வந்துட்டு இப்போ அடுப்பில் இட்லி சட்டி வச்சுருக்கேன்.
நீ மட்டும் நான் வாங்கி கொடுத்தேன்.
சட்டியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சூடுபடுத்தியிருக்கேன். இப்போ இதை அப்படியே நம்ம மூடிடுவோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 3 பெரிய வெங்காயத்தை அப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். ஒரு 9 வத்தல் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ 10 நிமிஷம் ஆயிட்டு முக்கால்வாசி நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு லைட்டாக சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம அந்த மாதிரி சுடும்போது நல்ல ஸ்மோக்கி ஃப்ளேவரில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா சுட்டுட்டோம், நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கத்தையும் இதே மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வத்தலும் வெங்காயம் மட்டும் வச்சு அரைச்ச சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இது எல்லாம் தொட்டு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.